ஸோ நைட்டு வந்து மாடர்ன் சினிமாவில் எல்லோரும் தூங்கிட்டாங்க. ரம்யாவும் சாண்ட்ராவும் காலையிலே இருந்து ரொம்ப வருத்தப்பட்டு புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நேற்றுக்கு கொஞ்சம் கூட 2 பேர் கோஆப்ரேட் பண்ணியிருந்தால் நம்ம எடுத்துருந்துருக்கலாம் நெக்லஸை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து டபுள் எலிமினேஷன் இருக்கும், ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடணும்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுதான் இப்போ ஃபஸ்ட் ப்ரமோவில் காமிக்கிறாங்க. ரம்யா வந்து எல்லாரையும் கூப்பிட்டு டீம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அரேஞ்ச் பண்ணிவிட்டு தூங்குனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க போல இருக்குது. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கமர்தீன் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னைய தூங்குனன்னு சொல்கிறல்ல, 3 நாளாக தூங்கிட்டு இருக்கான், அப்போ நீ அவனை சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேயை சொல்கிறாங்க. எஃப்ஜேயை காமிச்சு சொல்கிறாரு. பார்வதியும் சொல்கிறாங்க எஃப்ஜேயை காமிச்சு, அவன் 3 நாளாக தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு. உடனே ரம்யா வந்து பேசாமல் நிற்கிறாங்க. அவர் எஃப்ஜேக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. அவர் ஃப்ரெண்டில் வந்துட்டு, ஆமாம் நான் 3 நாளாக தூங்கினேன், ஆனால் நான் இப்போ டாஸ்க்கை விட்டு வெளியே போயிட்டேன். ஏன்னா அவர் அந்த கேரக்டரில் இல்லைன்னு டாஸ்க்கை விட்டு வெளியே போயிட்டார் போல இருக்கு. நான் 3 நாளாக தூங்கினேன், ஆனால் நான் இப்போ டாஸ்க் விட்டு வெளியே போயிட்டேன். நீங்கள் 3 நாளாக என்னத்தை கிழிச்சிங்க, தூங்காமல் என்னத்தை கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பயங்கரமாக கோவம் வந்துருச்சு கமர்தனுக்கு. உடனே எஃப்ஜே வந்துட்டு கொஞ்சம் தேவையில்லாமல் அந்த இடத்துல வாய் விட்டுறாரு. உன்னைய மாதிரி அவளுக்கு உட்காந்து உட்காந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கமர்தீன் கிட்ட சொல்லிடுறாரு. சொன்ன உடனே பார்வதி வந்துட்டு, என்ன எதுக்கு இழுக்கிற, என்னை பற்றி பேச உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, நான் ஒரு கோ கண்டஸ்டன்ட், என்னை பற்றி பேச உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படிங்கிறாங்க. நேற்றுக்கு கூட அரோராவை வச்சு கமர்தீனை பேசினாங்க. டெய்லி ஒருத்தரை வச்சு இன்னொருத்தரை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள மட்டும் யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னால் என்ன நியாயம் அப்படிங்கிறது தெரியல. எஃப்ஜே வந்து இழுத்து பேசக்கூடாது, ஓகே, பட் இதை வந்து பார்வதி பண்ணாமல் இருக்காங்களா? நான் என்ன பேசணும், நான் என்ன பண்ணணும் நீ சொல்லாத, என்னை பற்றி பேச உனக்கு ரைட்ஸே கிடையாது, என்னை பற்றி பேச உனக்கு ரைட்ஸே கிடையாதுன்னு திரும்பி திரும்பி கத்துறாங்க. இதை அவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு கத்துனா அவங்க பக்கம் நியாயம் இருக்கும். இதை அவங்க எந்த இடத்துலையும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அவங்க ஃபாலோ பண்ணது கிடையாது. ஸோ அவங்களுக்கு இதை சொல்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.